வேணுமாமா. வெளியே வேற அந்த ராடு நிற்கிறான். ஓ, உள்ள கன்று இருக்குன்னு நினைக்கிறேங்க. எடுத்துகிட்டு போவோம். இருந்தா ஒரு கன்று இருக்குது. இந்த கண்ணில் ஆமோ இருக்கா? ஒன்று இருக்குங்க. நம்ம ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை மட்டும் தான் இதை யூஸ் பண்ணணும். ஐயோ போச்சுடா டே, டே விட்டுறா, அடே விட்டுறா, ஸ்டூபிட் பாய், அட விட்டுறா டே. எப்பா முட்டாம்பரு. ஓகே ஓடு ஓடு ஓடு. சோ இவனுங்களா? ஓகே ஒரு கடி தானே வாங்கிட வேண்டியது தான். ஸோ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், ராடு வந்துட போகிறான். ராடுகிட்ட வேறு ஏற்கனவே ஒரு தடவை சிக்கிட்டேன், இன்னொரு டைம் சிக்கினேன் ஜோலி முடிஞ்சுச்சு. இங்கே பச்சை கலரில் ஒரு பாட்டில் இருந்துச்சு, அதை போய் தேடுவாங்க, எங்கேயாவது இருக்கும். பச்சை கலர் பாட்டில் இருக்கா? எங்கெங்க? இங்கேயும் இல்லை. வேறு எங்கடா இருக்குது? அட பாவிங்களா, ராடு வேறு எந்திரிச்சிருவான்டா. டே பயமாக இருக்குங்க, நிஜமாக சொல்கிறேன், பயமாக இருக்குது. தோத்துருவாங்கிற அச்சம். சச்சோ இது வேற பார்த்துருச்சு, இன்னும் எதுவுமே பண்ணல. எங்க இது கத்துதுங்க? ஐயோ சுடுது. சச்சோ ஐயோ கரும்பு பிடிச்சவன் இவன் வேற ஏன்டா இப்படி.